சத்திங்கிறது ஒரு கத்தியின் பெயராம். ஒரு கத்தி, அந்த கத்தியை வச்சிருப்பார் இவர். சத்திங்கிற கத்தியை வச்சிட்டு இருந்த காரணத்தினால இவருடைய பெயர் சத்தி நாயனார். அதுவே பேர் நிலைச்செடுத்து. இப்போ ஒரு shivan adiyar போறார், ரோட்ல போயிட்டுருக்காரு, நெத்தியில திருநூறு, கழுத்துல ருத்ராட்சம், நாவில சிவநாமத்தை சொல்லி போயிட்டுருக்கார் அப்படின்னா, ஏத்தாப்புல யாரான ஒருத்தர் என்ன பெரிய shivan, நெத்தியில விபூதியை போட்டு கழுத்துல ருத்ராட்சம் போட்டு நீ நமச்சிவாய நாம சொன்ன அவர் வந்துடுவாரா அப்படிலாம் எதான கிண்டலா பரிகாசமா பேசினார் அப்படின்னா இவர் என்ன தெரியுமா பண்ணுவாராம், அந்த பேசினவருடைய நாக்கை பிடிச்சி இழுப்பார். எப்படி இழுப்பார்? கையால் இல்லை, அதுக்கு ஒரு கருவி இருக்கு, தண்டாயம் அப்படின்னு அந்த கருவி பேர். இந்த கருவி எப்படி இருக்கும்? ஒரு கொரடு மாதிரி இருக்கும். நாக்கை பிடிச்சி முதல்ல வெளியில் இழுப்பாராம். அதெல்லாம் முரட்டு ஆசாமி தான். அதை பிடிச்சி இழுத்துட்டு என்ன பண்ணுவாராம், அந்த கத்தி வச்சிருக்கார் இல்லையா, சத்திங்கிற கத்தி, அந்த கத்தி எடுத்து நாக்கை அறுத்துடுவாராம். அறுத்து நாக்கப்பட்டு போயிட்டே இருப்பாராம். இதுதான் சத்தி நாயனார்.